கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட இந்த வீடியோ வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ETL ஊழியத்துல நான் இணைஞ்சு இது வரைக்கும் 2 வருடங்கள் ஆகுது. கடந்த 2 வருடங்களுக்கு ஆண்டவர் அநேக ஊழியங்களை கொடுத்து நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அதுக்கு கர்த்தருடைய நாமத்துக்கு மிகவும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ஸோ ETL ஊழியத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரி. நாங்க மேபி இந்த 2 வருடங்களுக்கு முன்பதாக அவ்வளோ இடத்துக்கெல்லாம் நாங்க ட்ராக்ஸ் கொடுத்தது கிடையாது. வெளியில போய் சுவிசேஷம் சொன்னதும் கிடையாது. ஆனா ETL ஊழியத்துல இணைந்த பிறகு அநேகருக்கு ட்ராக்ஸ் கொடுக்கவும் அநேக பகுதிகளுக்கு செல்லவும் கிட்டத்தட்ட செங்கல்பட்டுக்கு போயிருக்கோம். அநேக இடங்களுக்கு திருவள்ளூர் மாவட்டங்கள் அநேக கிராமங்களுக்கு செல்லவும் கர்த்தர் கிருபை செய்தாரு. அநேக ரயில்வே ஸ்டேஷன்ல, பஸ் ஸ்டாண்டுங்கள்ல அநேக கைப்பிரதிகளை கொடுக்க கர்த்தர் உதவி செய்தார். இதெல்லாம் ஒரு புது அனுபவமா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் ஊழியம் செய்யணும் என்ற வாஞ்சை இருந்துச்சுன்னா நீங்க தயவாய் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அவர்கள் உங்களை ஊழியத்தில் பாதையில நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. ஸோ இவ்வளவு நாட்கள் ஊழியம் செய்யாம நம்ம சும்மா இருந்தது போதும். வருகிற நாட்கள் ஆண்டவருக்காக எழுந்து பிரகாசிப்போம். அதற்கு ஒரு வழியாக ETL ஊழியம் அமைந்திருக்கு. அதுக்கு நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். எத்தனை வருடங்களாய் கர்த்தருடைய ஊழியத்துல பங்கு கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். உங்களுக்கும் ஊழிய வாஞ்சை இருக்குமானால் நீங்களும் ETL இணைந்து ஊழியங்களை செய்ய கர்த்தர் உதவி செய்வார். எதுக்கும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாங்க. ஸோ ETL ஊழியத்துல இணையணும் அப்படின்னு சொல்லணும்னா ETL சர்ச்சுக்கே வந்துடணும் அப்படி கிடையாது. நீங்க போகிற சர்ச்சுக்கே கூட போங்க. ஆனா ஊழியம் உங்களுக்கு செய்யணும்ன்ற ஆசை, கைப்பிரதி கொடுக்கணும், சுவிசேஷம் சொல்லணும், அநேக கிராமங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும் என்ற வாஞ்சை இருந்துச்சுன்னா கடந்து வாங்க. ஃப்ரீயா இருக்கிற டைம்ல நீங்க வாங்க. உங்களுக்காக ஷெட்யூல் போட்டு அநேக கிராமங்களுக்கு கைப்பிரதிகளை கொடுக்க ETL ஊழியம் உங்களுக்கு உதவி செய்யும். இது நிமித்தம் கர்த்தருடைய ராஜ்யம் பெரிதாக கட்டப்படும். நம்முடைய நோக்கம் அது மட்டும்தான். கர்த்தருடைய ராஜ்யம் எப்படியாச்சும் கட்டப்படணும். நம்மை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாங்க. சோ நான் இந்த சர்ச்சுக்கு போறேன், நான் இங்க போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தடையும் சொல்லாம தயவா நீங்க கலந்து கொள்ளுங்க. இது ஒரு ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுகிறதற்கான ஒரு வேலை தான். சோ அதனால எதுக்கும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாங்க. God bless you. Amen.